நமசிவாய. திருக்கார்த்திகை தினம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பரணி Deepam. ஆஹ் இந்த திருக்கார்த்திகை தினத்திலேயே வந்து வந்து என்னெல்லாம் வேற அதிகப்படியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு நீங்க என்னெல்லாம் செய்யலாம், இந்த ஒரு நாள்ல வேற என்னென்ன அதிகப்படியான விஷயங்கள் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் பார்த்துடலாம். மெயினா அன்னைக்கு Pournami, Pournami என்னைக்கு செய்ய வேண்டிய கடன் தீர, பணம் வருவதற்கு, நமக்கு பிரச்சனைகள் தீர்வதற்கு உண்டான ஒரு ritual, இது எல்லாமே பார்த்துருவோம். ஸோ இந்த Karthigai திருக்கார்த்திகை பொதுவாக பலருக்கு என்னைக்கு அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. பரணி Deepam மூணாம் தேதி தான், ஓகேவா? ஸோ இப்போ பரணி Deepam மூணாம் தேதி, Karthigai நாலாம் தேதி அப்படின்றதான் கணக்கு. திருவண்ணாமலை Deepam அப்படிங்கிறது மூணாம் தேதி. பலருமே வந்து மூணாம் தேதி தான் Karthigai Deepam, திருவண்ணாமலை தீபத்தை பார்த்துட்டே விளக்கேற்றுவோம் அப்படின்ற மாதிரியான விஷயமெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருவண்ணாமலை Deepam எப்பொழுதுமே வந்து பார்த்தோம்னா மாலை நேரத்திலே, அதாவது சன்செட் ஆனதுக்கு அப்புறம் திரு திருக்கார்த்திகை நாள், கிருத்திகை நட்சத்திரம் எப்பொழுது இருக்கிறதோ அந்த ஒரு நாளிலே அவர்கள் விளக்கேற்றுவது வழக்கம், அவர்களுடைய வழக்கம் ரெகுலரா. நாம வீடுகள்லையும் சர்வ ஆலய தீபம்னு போட்டிருப்பாங்க. நீங்க கேலண்டர்ல பாத்தீங்கன்னா சர்வாலய Deepam, திருவண்ணாமலை Deepam மூணாம் தேதி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து உங்களுக்கு சர்வாலய Deepam அப்படின்னு போட்டு உங்களுக்கு வந்து நாலாம் தேதி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா போட்டிருப்பாங்க. அந்த சர்வாலய Deepam அப்படின்னா என்னன்னா, எல்லா மற்ற எல்லா ஆலயங்களிலுமே நாலாம் தேதி தான் ஏற்றுவார்கள், அடுத்த நாள் தான் ஏற்றுவார்கள். திரு திருவண்ணாமலையில மட்டுமே மூணாம் தேதி ஏற்றக்கூடிய, அதாவது முதல் நாளே ஏற்றக்கூடியது வழக்கம். நான் அதுக்கு காரணத்தையும் சொல்லிட்டேன். அது மாதிரியான விஷயமா இருக்கு. இப்போ வந்து ஒரு சில கோயில்கள்ல புதுசாக வந்திருக்கிற கோயில்கள்ல சரி, புதுசான இப்போ ஒரு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் இயர்ஸா இருக்கக்கூடிய கோயில்கள்ல, அல்லது வந்து ரீசெண்டாக ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாம் மூணாம் தேதியே அவங்க பண்ணிடுறாங்க. அதாவது அண்ணாமலை Deepam எப்போ இருக்கோ அதே டைம்லேயே நாங்களும் ஏற்றுறோம் அப்படின்ற மாதிரி பண்றாங்க. அது அவர்களோட இஷ்டம், ஜென்ரலா இருக்கிறது. பொதுவாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திருக்கார்த்திகை என்னைக்கு Karthigai மாதம் ஆரம்பிக்கிறதோ அன்னைக்கே வீட்டு வாசல்ல ரெண்டு விளக்க வச்சிடணும். அன்னையிலிருந்து தொடர்ந்து அடுக்கடுக்காக அதை ஜாஸ்தி பண்ணிக்கிட்டே வருவோம். இதை நான் பல பல பதிவுகளிலே சொல்லியிருக்கிறேன் முதல்லயே. அதனால ஒவ்வொரு வருஷமுமே அதை சொல்லணும்னு அவசியம் இல்லையோ அப்படின்ற ஒரு எண்ணத்திலே நான் அதை விட்டு விடுவது. ஸோ அந்த மாதிரியாக ரெகுலரா வைக்கிறது, அதே மாதிரி நம்மளோட வீட்டுக்கு நடுவில் வைக்கிறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். பரிகார ஸ்தலத்துல Karthigai Deepam எப்படி ஏற்றக்கூடாது அப்படின்னு ஒரு சிவாச்சாரியார் என்ற அவருடைய பதிவு என்று போட்டிருக்கிறேன். ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான முக்கியமான தகவல்கள் சொல்லியிருக்கார். கண்டிப்பான முறையில் அதை போய் பாருங்க. ஒரு பத்து நிமிஷம் வீடியோ தான். அதை பார்க்கறதுல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும், என்ன மாதிரியான தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்றது. ஸோ அந்த பரணி Deepam அப்படின்றது ஏத்துறதுலையும் சரி, Karthigai Deepam ஏற்றுறதுலையும் சரி, இதுக்குள்ள நான் வந்து உப்பை போடுறேன், சர்க்கரையை போடுறேன், கல்கண்டை போடுறேன், வெள்ளத்தை போடுறேன்ற மாதிரியான விஷயமா ஆரம்பிச்சிட வேண்டாம். நிறைய கிளப்பி விடுற ஐட்டம் நிறைய ஆளுங்க இங்க இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ரெகுலரா செய்யக்கூடிய விஷயங்கள், முன்னோர்களுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் விளையாடக்கூடாது. ஸோ அந்த விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பரணி Deepam ஆஸ் யூஷுவல் நீங்க வந்து ஒரு விளக்காக ஏற்றலாம் அல்லது எட்டு தீபமாக ஏற்றலாம். இதை பரணி தீபத்தை பத்தி பல்வேறு விதமான பதிவுகள் கொடுத்திருக்கேன். மூணாம் தேதி பரணி Deepam அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கு. காலையில நமக்கு வந்து நட்சத்திரம் எப்ப இருக்கோ அதுதான் நாம கால்குலேஷன் எடுத்துப்போம், சரியா? ஸோ அப்போ பரணியும் சரி, மூணாம் தேதி காலையில வேலையில இப்போ சூரிய உதயத்திலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அது. அதே போல வந்து கார்த்திகையுமே வந்து பாத்தீங்கன்னா சூரிய உதயத்துல எந்த நட்சத்திரம் இருக்கிறதுங்கிறது நாலாம் தேதி. அதுதான் நம்மளுடைய கணக்கு. அப்படிதான் யூஸ்வலா கணக்கு பண்ணுவோம். டைம் பார்த்து அந்த டைம்ல நம்ம வந்து இந்த நட்சத்திரம் இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமா ஏற்றணும்னா அந்த டைம்ல வந்து நம்ம வந்து வேற நிறைய விஷயங்கள்லாம் பார்க்கணும். அது மாதிரியான விஷயமெல்லாம் நம்ம வந்து பார்க்கறது கிடையாது. யூஸ்வலா சூரிய உதயம் அப்படின்றது தான் நம்மளுடைய கணக்கு. ஸோ மூணாம் தேதி பரணி Deepam, அதே போல் மூணாம் தேதி உங்களுக்கு வந்து திருவண்ணாமலை Deepam. நான் சொன்ன மாதிரி நாலாம் தேதி நம்ம வீட்டுல எல்லாம் ஏத்துறது சர்வாலய Deepam அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் சொல்லுவாங்க. வைகானசன வைகானச Deepam அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் சொல்லுவாங்க. அஞ்சாம் தேதி பஞ்சராத்திர விஷ்ணு Deepam அப்படின்னு மகாவிஷ்ணுவோடைய கோயில்ல ஏத்துறது அப்படின்ற மாதிரி நம்ம வீட்டுல நம்ம மகாவிஷ்ணுவை நினைத்து ஏற்றுவது அப்படின்ற மாதிரியான விஷயம். இதெல்லாமே வைஷ்ணவர்கள் ஏற்றுவது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லலாம். Karthigai நாள் வந்து முடிஞ்சிடுச்சு, இனிமே நம்ம வந்து Deepam ஏற்ற வேண்டாம் என்று இருக்கவே கூடாது. Karthigai மாதம் அக்னிக்கு உண்டானது, அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நம் வீட்டில், நம் மனதில், நம் நம் உடலில் நமக்கு எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அதை எரிக்கக்கூடிய மாதமானது இந்த Karthigai மாதம். அந்த Karthigai மாதத்துல மட்டும் நம்ம வந்து மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணக்கூடாத விஷயம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்னி உபாசனை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் செய்யறது தான். ஸோ அதனால கண்டிப்பான முறையில இந்த அக்னி உபாசனை அப்படின்றது நீங்க அதாவது இந்த விளக்கேற்றுவது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் செய்வது செய்து விடுங்க. அதே போல் நாலாம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய சென்டர்ல சத்ரு சம்ஹார திருசதி இருக்கு. இந்த சத்ரு சம்ஹார திருசதி ஏன் வைத்தோம்? பொதுவாக Karthigai மாதம் அப்படின்னாலே மெயினா நம்ம வந்து சிவனுக்கு உண்டான மாதம், அதே மாதிரி முருகருக்கு உண்டான மாதம், பைரவருக்கு உண்டான மாதம், இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அம்பாளுக்கு உண்டானதுன்னு. அது மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு மாதத்திலே வரக்கூடியது இந்த சுப்பிரமணிய தரிசனம் என்று, குமார தரிசனம் என்று சொல்லுவோம். அது மாதிரியான ஒரு தரிசன நாள் நாள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக வரக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தரிசன நாள் அப்படின்ற மாதிரி என்னன்னா அந்த ஒரு நாளிலே நாம் வந்து முருகரை தரிசித்தோம் என்றால், முருகருக்கு உண்டான பூஜைகள் செய்தோம் என்றால், முருகருக்காக நாம் Deepam ஏற்றி வைத்தோம் என்றால், முருகருக்காக நாம் ஹோமம் செய்தோம் என்றால் அனைத்துமே அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதனால இந்த ஒரு நாளிலே நீங்கள் அந்த லைவ்ல பார்க்கவும் செய்யலாம், ஹோமத்துல கலக்க கலந்துக்கக்கூடிய விருப்பம் இருப்பவர்கள் மூணாம் தேதியோட லாஸ்ட் பூஜா ஹோமம் டாட் ஆர்க்ல இருக்கும், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். தேவைப்பட்டவங்க அதை பண்ணிக்கோங்க. தீபங்கள் எவ்வளவு தீபங்கள் ஏற்றலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்துடலாம். ஸோ இப்போ இந்த பரணி Deepam, அந்த Karthigai மாதம் அப்படின்ற மாதிரியான விஷயம் சொன்னதுக்கு அப்புறம் இந்த Karthigai Deepam எவ்வளவு எப்படி Deepam ஏற்ற வேண்டும் அப்படின்ற விஷயத்தை சொல்வதற்கு முன்னால் முக்கியமான வேறொரு விஷயத்தையும் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஒரு நாள்ல இந்த சுப்பிரமணிய தரிசனம் மட்டும் கிடையாது, இந்த ஒரு நாள் பைரவி ஜெயந்தியாகவும் தத்தாத்திரேய ஜெயந்தியாகவும் இருக்கிறது. அதனால அந்த ஒரு இந்த ஒரு நாள் அப்படின்றது வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான ஒரு நாள்னு வச்சுக்கோங்களேன். நாலாம் தேதி லவணதானம்னு நான் கொடுப்பேன். இது பலருக்குமே பழைய ஆளுகளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. லவணதானம் அப்படிங்கிறது கல்லுப்பு தானம் பண்றது. இந்த ஒரு நாள்ல நம்ம கல்லுப்பு தானம் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப வசதியான ஒரு பலனை தரக்கூடியதா இருக்கும். கல்லுப்பு எல்லாம் இப்ப இந்த காலத்துல யார் வாங்குவா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழைய கோயிலா தேடி போங்க. அங்க வந்து எங்க வந்து மடப்பள்ளி இருக்கோ அப்படி பாருங்க. மடப்பள்ளினா அங்கேயே வந்து அவங்க வந்து சுவாமிக்கு பிரசாதம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல போயிட்டு நீங்க வந்து கல்லுப்பு கொடுங்க, அவங்க வந்து அதை யூஸ் பண்ணிப்பாங்க. நிறைய அங்க அன்னதானங்களுமே நிறைய அது மாதிரி நடக்கக்கூடிய கோயில்கள் இருக்கிறது, அவங்களே செய்து அது மாதிரியான ஏதாவது ஒரு இடத்துல கொடுத்துடலாம். அல்லது வந்து ரொம்ப ஏழை வாழைகள் யாராவது வந்து ஹோட்டல் வச்சிருக்காங்க, ரோட்டு கடை வச்சிருக்காங்க. நான் ரோட்டு கடை வச்சிருக்கிறவங்க கூட யாருமே இப்ப கல்லுப்பு யூஸ் பண்றது இல்லை. எப்படி உங்களுக்கு கல்லுப்பு லவண தானம் செய்ய முடியுமோ அதுக்கு ஒரு முறை இருக்கிறது. ஆனால் அந்த முறைப்படி நம்மளால இப்ப இருக்கக்கூடிய அந்த ஒரு காலத்திலே அதை கொடுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அதனால நீங்க கல்லுப்பு இந்த ஒரு மாதத்திலே தானம் செய்வதுங்கிறது நல்ல, அதாவது இந்த நாளிலே தானம் செய்வதுங்கிறது, இந்த மாதம் கிடையாது, இந்த மாதத்திலே வரக்கூடியது. இந்த ஒரு நாள்ல இந்த நாலாம் தேதி அன்று கல்லுப்பு தானம் செய்வதுங்கிறது செல்வ வளத்தை அதிகரித்து தர செய்யக்கூடியதாகவும் கர்ம வினைகளை நீக்கக்கூடியதாகவும் நமக்கு மனசாந்தி கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஃப்ளோ, மணி ஃப்ளோ அப்படிங்கிறது வந்து ஃபாஸ்டா வரக்கூடிய ஒரு விஷயமா நீங்க வந்து அந்த லவணதானம் பண்ணதுக்கு அப்புறம் பார்ப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்க, அந்த ஒரு விஷயம் முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா அந்த இந்த மூணுமே பைரவ ஜெயந்தி, தத்தாத்திரேய ஜெயந்தி எல்லாமே இந்த ஒரு நாள்ல இருக்குன்னு சொல்லிட்டேன்னா, இப்ப இந்த ஒரு நாள்ல வந்து எந்த மாதிரியான விளக்குகள் ஏற்ற வேண்டும்னா, ஒரு தடவை நான் வந்து தென்கிழக்கு பகுதியிலே வந்து வடகிழக்கு பகுதியிலே மூன்று தீபம் ஏற்றுங்கள், வடக்கு பகுதியிலே ஐந்து தீபம் ஏற்றுங்கள், தென்கிழக்கு பகுதியிலே ஆறு தீபம் ஏற்றுங்கள், கிழக்கு பகுதியிலே பத்து தீபம் அல்லது ஒரு தீபம் ஏற்றுங்கள், வீட்டு பிரம்மஸ்தானத்திலே அதாவது நடுப்பகுதியிலே வந்து நீங்கள் வந்து குத்து விளக்கு, பெரிய விளக்கு, Karthigai Deepam ஏற்றுங்கள். இந்த மாதிரி நிறைய நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு பகுதி அப்படின்ற மாதிரியான விஷயம், தென்மேற்கு பகுதியிலே நாலு தீபம் ஏற்பது, வடமேற்கு பகுதியிலே வந்து நீங்கள் வந்து இரண்டு தீபம் ஏற்றலாம் அல்லது இருபது தீபம் ஏற்றலாம். இதெல்லாமே வந்து சூப்பரா ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் நான் ஆல்ரெடி சொன்னது. ஜென்ரலா வந்து நம்மளுடைய கிரந்தங்களிலே என்ன சொல்லியிருக்கிறது, எந்த மாதிரியான தீப வகைகள் சொல்லியிருக்கிறது, அதையும் பார்த்துருவோமே. அதாவது வரிசையா ஏற்றக்கூடியது Deepam அப்படின்றது ஒரு வகை, சரியா? அது ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க. இதுல மெயினா இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க. உங்களால் ரெண்டே தீபம் தான் ஏற்ற முடியும். சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு ஏற்ற முடியும் அல்லது நெய் விட்டு ஏற்ற முடியும்னா அது மாதிரி ஏத்துங்க. இந்த கண்ட எண்ணெய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அந்த எண்ணெய் இந்த எண்ணெய் அஞ்சு கூட்டி எண்ணெய் ஆறு கூட்டி எண்ணெய்ன்றது எல்லாத்தையும் கொண்டு வந்து கலக்கி விடுறது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ரொம்ப தீபத்துக்கான எண்ணெயா அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாங்க நிறைய கடையில. அது மாதிரியான எண்ணெய்களை வாங்குறது இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. உங்க குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய நல்லெண்ணெய் அப்படின்ற நினைச்சு கொள்ளுங்க. உங்க தாய் தந்தையருக்கு கொடுக்கக்கூடிய நல்லெண்ணெய் என்று நினைத்துக் கொண்டு அந்த மாதிரியான எண்ணெயை வாங்கி ஏற்றினால் மட்டும்தான் பலன். நான் வாங்கி செய்யறேன் வாங்கி செய்யறேன்னு சொல்லிட்டு நமக்கு மட்டும் நல்லது செஞ்சுக்கிட்டு நம்ம வந்து தெய்வ வழிபாட்டுக்கும் போது நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் செய்தோம் என்றால் நயா பைசா நமக்கு பலன் கிடைக்காது. அதை நான் பல காலங்களாக சொல்லி வருகிறேன், ஞாபகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். தரையிலே வரிசையாக அகல்களை ஏற்றி வைப்பது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கோலம் போட்டு கோலம் மேல வைக்கிறது. அந்த கோலம் மேல எப்படி வைப்பாங்களான்னா அப்படி ரவுண்டா வைக்கிறது அப்படின்ற மாதிரியான அந்த சர்க்கிள் கோலம் போடுவோம் இல்லையா, அது மாதிரியான விஷயம். நெளி கோலம் கூட போடுவோம். நம்ம கோலம் எல்லாமே சர்க்கிளா தானே இருக்குன்னு நினைக்கலாம். நெளி கோலம் கூட போடுவோம். சர்க்கிளா கோலம் போடுறது, அந்த சர்க்கிளா கோலம் போடுறது, அந்த சர்க்கிள் இப்ப இதய கமலம் போட்டோம்னா இதய கமலம் போட்டு அது சர்க்கிள்ல நம்ம வந்து வைக்கிறது அப்படின்றது அது இரண்டாவது வகையாக. மூணாவது வகையாக சித்திரம் வரைந்து அது தீபம் ஏற்றுதல் அப்படின்றாங்க. சித்திரம் வரைந்து தீபம் ஏற்றுதல்னா என்ன? பெருசா நம்ம வந்து தெய்வ வடிவங்கள் எல்லாம் வரைவோம் அல்லவா, அப்படி தெய்வ வடிவங்களோ அல்லது வேற ஏதாவது ஒரு ரங்கோலி கோலம் அப்படின்லாம் சொல்றாங்க, அது மாதிரியான விஷயமாக போட்டுட்டு அது மேல தீபம் வைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். மாலை வடிவிலே தீபம் வைக்கிறது. சுவாமி எதாவது நினைச்சுட்டு நம்ம வந்து சுவாமியோடைய உருவமோ எதையாவது ஒரு விஷயத்தை வச்சுட்டு மாலை மாதிரி அவருக்கு வந்து மாலையாக தீபமாக ஏற்றுவது அப்படின்ற மாதிரியான ஒரு முறை இருக்கிறதாம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா அடுக்கடுக்கா தீபம் வைக்கிறது அப்படின்னு மேல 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 வைப்போம் இல்லையா, அது நம்மளுடைய ஹோம டைம்ல பார்க்கலாம் உங்களுக்கு. அந்த மாதிரி அடுக்கடுக்கா தான் வைப்போம்.
அதுக்கப்புறம் மேல் முக்கிட்ட மேல் முற்றம் அப்படின்னு நம்ம வந்து மேல டாப் இதுல வந்து ஆகாச தீபம் ஏற்றுங்கள்னு நான் நிறைய சொல்லியிருக்கேன். அது மாதிரி ஆகாச தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஜலதீபம் ஏற்றுவதை பற்றியுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எப்படி ஜலதீபம் ஏற்றுவதுன்னு ஜலதீபத்தை வீடியோ எடுத்தே நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ நிறைய பேர் பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, சொல்றேன். இப்போ வந்து இந்த ஜலதீபம் அப்படிங்கிறது அந்த ஜலதீபம் ஏற்றுவது கூட நீங்கள் வந்து தாராளமான முறையில செய்யலாம். ஜலதீபம் ஏற்ற முடிந்தால் ஜலதீபம் ஏற்றுங்கள், ரொம்ப நல்லது. ஓடம் போல தீபம் செய்து அதை வந்து ஏற்றுவது அப்படின்றது நிறைய படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு பெரிய ஒரு ஆஹ் ஆறு மாதிரி போகும், அதுல இந்த மாதிரி ஒரு ஓடம் மாதிரி ஏதாவது ஒரு ஓலையில பண்ணி அதில் வந்து தீபம் ஏற்றி வச்சு அனுப்புவாங்க. ஸோ அது மாதிரி அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமான்னு பாருங்க. இந்த பத்து வகையில என்ன வகையாக செய்தால், அதிகப்படியான வகைகளாக செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். கோயில்ல தீபம் ஏற்றுவது, கோயிலுடைய கோபுரங்களின் மேலே தீபம் ஏற்றுவது அதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. கோயிலேயே உயரமான இடத்துல தீபம் ஏற்றுவதுமே நல்ல பலன் தரக்கூடியதா இருக்கும். வீடு முழுசும் எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றுறது, இதுதான் நான் உங்ககிட்ட சொன்னேன். எல்லா ஒவ்வொரு இதா வந்து எல்லா இடத்துலையும் ஏற்றுங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே வந்து சூப்பராக பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக Pournami. Pournami வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் தேதி நைட் ஃபுல்லாவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். Karthigai மாசத்துல வர ஒரு விஷயத்தையுமே மிஸ் பண்ணக்கூடாது. Karthigai பஞ்சமி ஆகட்டும், Karthigai திருவாதிரை நட்சத்திரம் ஆகட்டும், ஆருத்ரா நட்சத்திரம் மிஸ் பண்ணவே கூடாது. அந்த ஆருத்ரா நட்சத்திரத்துக்கு முடிஞ்சுன்னா தனியா ஒரு பதிவு போடுறேன். இப்போ வந்து இந்த ஒரு நாள்ல நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த Karthigai இதுலயே நிறைய பிஸியா இருப்போம். இதுல நம்ம புதுசா எதுவும் நம்ம பண்ண வேண்டாம். நாம வந்து நம்மளுடைய எக்ஸிஸ்டிங் நெகட்டிவ் கர்மாவை எப்படி அழிச்சுக்கிறது, கடன் அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கலாம், பயம் அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கலாம், எதிரின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கலாம், அல்லது வந்து பார்த்தோம்னா வியாதின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். எது நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமா நினைச்சுக்கோங்க. நைட் நேரமா உட்காருங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கைகால்களை கழுவிக்கொள்ளுங்கள், தெய்வ வழிபாடு செய்து கொள்ளுங்கள், Pournami யை பார்த்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் நான் உங்களுக்கு ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். அது மாதிரியான விஷயமா அதுக்கப்புறம் வந்து தனியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. ஃபோன் எல்லாம் ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் பேனால எழுதினா நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கருப்பு கலர் கருப்பு கலர்னா அந்த இங்கு சொல்றேன். ஸோ அது மாதிரியான விஷயமா ஒயிட் பேப்பரா இருக்கணும், அன்ரோல்டு பேப்பர். இதுல வந்து திசையெல்லாம் பார்த்து உட்காரதெல்லாம் இல்லை. நீங்க வந்து என்ன எழுதணும், எதையாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. எதர் எதிரி அல்லது எதிரி அப்படின்னு சொல்றது உள்ளும் புறமும் இருக்கக்கூடிய எதிரிகள். உள்ளுக்குள்ள நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஜலசி இருக்கு, அல்லது உள்ளுக்குள்ள ஆங்கர் ஜாஸ்தியா இருக்கு, ரொம்ப கோவம் வந்துகிட்டே இருக்கு எதை எடுத்தாலும் அப்படின்ற மாதிரியான விஷயம், ரொம்ப பதட்டப்படுறேன் அப்படின்ற மாதிரி, ரொம்ப அப்படியே வேகமாக இருக்கிறேன் வேண்டாத விஷயங்களுக்கு அப்படின்ற எல்லாத்தையுமே கூட நம்ம வந்து எழுதலாம்னு வச்சுக்கோங்க. அது நோய்னா, அது நோய் அப்படின்னு சொல்றது இந்த எதிரி நோய் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே பேப்பர்லயே நம்ம எழுதிடலாம், ஒரே ஒரு பக்கத்துல எழுதிடலாம். இன்னொரு பக்கம் ஒரு ஷீட் தனியா ஷீட் நீங்க வந்து அன்ரோல் நோட் எழுத வந்து ஏ ஃபோர் ஷீட்டா எடுத்துக்கோங்க, அது வந்து இன்னும் பெட்டரா இருக்கும். ஒரு ஷீட்ல ஒரு பக்கம் மட்டும் எழுதுங்க, பின் பக்கம் எழுதாதீங்க. தனியா இன்னொரு பக்கம் இதை வந்து நீங்க டீட்டெயில்டா எழுதுங்க, என்னென்ன பிரச்சனையோ அதெல்லாம் எழுதுங்க. சரியா? திரும்பி படிக்க கூடாது, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபுல்லா எழுதிருங்க. அகைன் இன்னொரு பேப்பர் எடுத்துக்கோங்க. யாராவது வேற ஏதாவது உங்களுக்கு வெளிப்பட்ட வெளி நபர்ல யாராவது ரொம்ப தொல்லை பண்றாங்களா, கடன்காரர்கள் வந்து கந்து வட்டி கொடுமை அந்த மாதிரி ஏதாவது இருந்ததா, அதாவது நியாயமா திருப்பி கேட்கறவங்கள நம்ம ஒண்ணுமே சொல்லக்கூடாது. அந்த மாதிரி சொன்னா அந்த ப்ராப்ளம் நமக்கு தான் சேரும். ஸோ அது மாதிரி இல்லாமல் கந்து வட்டி கொடுமைகள் ஏதாவது செய்கிறார்களா, அது வந்து ஃபுல்லா எழுதிக்கலாம். அடுத்ததாக ஒரு பேப்பர், அந்த பேப்பர்ல எடுத்து நம்ம வந்து எழுதுறது என்னன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து வேற ஏதாவது மன கஷ்டங்கள், குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிறவங்க அவமானப்படுத்துறது, அது மாதிரியான விஷயம், எனக்கு முன்னேற்றம் இல்லை, எனக்கு இவ்வளவு கடன் இருக்கு அவ்வளவு கடன் இருக்குன்னு எழுதுனீங்கன்னா பிரயோஜனமே இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கடன் இருக்கு அப்படின்னு எழுதுறது வந்து எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு கடன் இருக்குது, தொல்லை பண்றாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எழுதுறீங்க. கடன் வந்து இருக்கிற கடன் எல்லாம் எழுதுறதுக்கு தனியா ரெட் கலர்ல பேனா ஒன்று எடுத்துக்கோங்க. அதுல வந்து கடன் ஒவ்வொன்றா லிஸ்ட் போட்டு எழுதிக்கோங்க. என்னென்ன பேங்க்கோ, இந்த பேங்க், இந்த பேங்க், இந்த பேங்க், இந்த இஎம்ஐ, இந்த கிரெடிட் கார்டு எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. எந்தெந்த மாடசாமி, முனுசாமி, குப்புசாமி எல்லா சாமியும் எழுதிக்கோங்க. எல்லா எந்தெந்த நபர்களோ அதெல்லாம் தனியா எடுத்துக்கோங்க. அவங்கள பத்திலாம் நம்ம வந்து எதுவும் டச் பண்ணவே போறதில்ல. அவங்கள நம்ம எதுவும் வந்து இவங்க கேட்கக்கூடாது, கொல்லக்கூடாது, அல்லது வந்து இவங்க வேண்டாம்னு விட்டுறணும், இப்படிலாம் நம்ம பண்ண போறதில்ல. தனியா எடுத்து வச்சிடறோம். இந்த மாதிரி தனித்தனியா எடுத்துக்கோங்க. இவ்வளோலாம் எனக்கு இல்லவே இல்லை, எனக்கு ஏதாவது ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு, எனக்கு குழந்தைய பத்தி இருக்கு, என்னோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது பத்தி இருக்கு, என்னோட அம்மா அப்பாவை பத்தி இருக்கு, என்னுடைய மனைவி பத்தி இருக்கு, எனக்கு கணவனை பத்தி இருக்கு, தாராளமா எழுதலாம், தப்பே கிடையாது. எழுதி முடிச்சிடுங்க. என்ன விஷயம் நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸா இருந்தா அது அவங்க வந்து இன்கேஸ் இப்போ வந்து பார்த்தோன்னா கணவர் வந்து வேண்டாத விஷயங்கள்லாம் பண்றார், அது மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாதுன்னு எழுதக்கூடாது. என்ன ஆக்சுவலா எழுதணும், ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுல டிசைட் பண்றது நீங்க யாருமே கிடையாது. என்ன விஷயம் ஆக்சுவல்ஸ், என்ன ஆக்சுவல்ஸ் அதுதான். எனக்கு பிசினஸ் நடக்கிறதே இல்லைன்னு எழுதாதீங்க, பண விஷயம் வர்றதே இல்லைன்னு எழுதாதீங்க. ஸோ இதெல்லாம் இல்லை, நான் சொல்றது டோட்டலி நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ். பணம் வராமல் இருக்கிறதும் நெகட்டிவ் தானே, பிசினஸ் இல்லாமல் இருக்கிறதும் நெகட்டிவ் தானேன்னா அது வேற, அந்த மாதிரியான விஷயம் வேற. அதுக்கு நம்ம நம்மளுடைய முயற்சிகள், நமக்கு வந்து கேபிட்டல், அதுக்கப்புறம் there are so many other aspects. அதுக்கு பணம் வர்றதுக்கு ஆயிரத்தி எட்டு பதிவு இருக்கு. இது டூ மச் ஆஃப் நெகட்டிவிட்டி, அது மாதிரியான விஷயத்தை தான் எழுதுறீங்க. அது மாதிரியான ஃபுல்லா எழுதிடுறீங்க இல்லையா? தனியாக எடுத்து அதை மடிச்சு வச்சுட்டு இந்த கடனோட எடுத்து, யாருக்காவது கடன் இல்லாத மனிதர்களே இல்லை, ஹவுசிங் லோனாக இருந்தால் கூட நம்ம அடைச்சுதான் ஆகணும். ஸோ அந்த ஹவுசிங் லோன்னா யாரு, எந்த நபர், அதாவது பேங்க்கு இவ்வளோ அமௌண்ட் இருக்கு பேலன்ஸு அப்படின்ற மாதிரியான விஷயமா எழுதிருங்க. எல்லாம் அக்யூரேட்டா இருந்தால் அதிகப்படியான பலன். இதெல்லாம் எழுதிடுறீங்க இல்லையா? நேராக உங்க பாத்ரூம் போங்க. எழுதின உடனே திரும்பி படிக்காதீங்க. பேனா பேனா இருக்குல்ல, அந்த பேனாவை தனியாக எடுத்து வச்சிருங்க. ஒரு நோட்ல இருந்து எழுதி நோட்டை கிழிக்காதீங்க. பெட்டர் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு அன்ரோல்டு நோட்டுன்னு சொல்லிட்டேன். அது அன்ரோல் நோட்டில் அன்ரோல் பேப்பரை தான் நான் அப்படி மீன் பண்ணியிருக்கேன். அப்படி சொல்லியிருந்தேன்னா அதை நீங்க மிஸ் பண்ணி இது பண்ணீங்க, அதை இக்னோர் பண்ணிடுங்க. White paper A four sheet எடுத்துக்கோங்க, அல்லது ஏ ஃபோர் ஷீட் எடுத்து பாதியாக கூட கிழிச்சிக்கலாம். எடுத்துட்டு நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா, இதை எடுத்துட்டு நேராக பாத்ரூம் போங்க. பாத்ரூமுக்கு போயிட்டு அதை அப்படியே ஒரு நெருப்பு குச்சி வச்சு அல்லது லைட்டர் வச்சுட்டு ஃபுல்லாக எரிய விடுங்க. எரிய விட்டு ஃபுல்லாக கையில் பிடிச்சிட்டு இருக்காதீங்க, கை எரிஞ்சு போயிடும், பொல்லிட போகுது. ஸோ அதை அப்படியே பண்ணிட்டு டாய்லெட்டுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு ஃப்ளஷ் அவுட் பண்ணிடுங்க. கைகளை நன்றாக கழுவி கொள்ளுங்கள், கால்களை நன்றாக கழுவி கொள்ளுங்கள். வெல்லம் எடுத்து அது உங்களுடைய தலையில ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. முகத்துல ஃபுல்லா இது பண்ணிக்கோங்க. முகத்துல ஃபுல்லா வாட்டர் ஸ்பிளாஷ் பண்ணிக்கோங்க. கண்ணை திறந்த நிலையில இல்லை, கண்ணை மூடிய நிலையில. கண்ணில் வந்து வாட்டர் அடிச்சுக்க கூடாது, சரியா? அதனால அந்த மாதிரியான விஷயமா பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு ரெண்டு பேனா, ஏதாவது ஒரு பேனாவோ ரெண்டு கலர் பேனாவோ, அது வந்து பத்து பத்து ரூபா பேனாவோ வாங்கி வச்சிருங்க. தனியா இதுக்குன்னு வாங்கி வச்சிருக்கிறது பெட்டர். அதை அப்படியே எடுத்து கொண்டு போயிட்டு ரோட்ல தூக்கி எறிஞ்சிருங்க, அவ்வளவுதான். அதோட சுவடே இருக்கக்கூடாது, சரியா? அப்படி ரோட்ல தூக்கி எறிஞ்சிங்கன்னா திரும்பி வந்து கை கழுவிக்கோங்க, அவ்வளவுதான். இந்த சிம்பிளா அது மாதிரி பண்ணிட்டு நேரா ஜம்முன்னு போய் வீட்டுல படுத்து தூங்கிடுங்க. இதோட வேற எந்த ஒரு விஷயமுமே இல்லை, எல்லாமே உங்களுக்கு எரிந்து போயிற்று, அழிந்து போயிற்றுன்னு. இப்படி செய்வதற்கு ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான ஒரு தினமாக இந்த Karthigai தினம், Pournami அப்படின்ற மாதிரியான ஒரு நாள் இருக்கிறது. இந்த ஒரு தினத்துல செய்யறது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். திருவாதிரை தினத்திலையுமே இந்த மாதிரியான ஒரு விஷயம் செய்யணும். ஆனா அது வந்து பார்த்தோம்னா பணத்தை நமக்கு அள்ளி கொடுப்பதற்கு. அது எப்படி பண்றது அப்படின்றத நம்ம அடுத்த பதிவிலே பார்க்கலாம். நம சிவாய.